அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பொதுத் தமிழ் மாதிரி தேர்வு ஐம்பத்தி இரண்டு. இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்ட ஒரு தமிழ் தகுதி தேர்வை தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? முதல் ஐம்பது வினாக்கள் வந்து ஐம்பத்தி ஓராவது தேர்வில் நம்ம வந்து பார்த்துட்டோம். மீதம் இருக்கிற ஐம்பது வினாக்களை இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களால் எத்தனை கொஷின்ஸ்க்கு கரெக்டாக ஆன்சர் பண்ண முடிஞ்சுது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, தாமரை இலை நீர் போல உவமை கூறும் பொருள் யாதென கண்டறிக. தாமரை இலை நீர் போல. ஆன்சர் பாருங்க, பட்டும் படாமல் இருத்தல். அடுத்த வினா, பேரறிவாளன் திருபோல என்னும் உவமை கூறும் பொருள் எதுவென கண்டறிக. பேரறிவாளன் திருபோல. ஆன்சர் பலருக்கு பயன்படும். ஐம்பத்தி மூன்றாவது வினா, சரியான இணையை கண்டறிக. இலவு காத்த கிளி போல ஏமாற்றம் அப்படிங்கிறாங்க. இடியோசை கேட்ட நாகம் போல விரைவுங்கிறாங்க. குன்றின் மேலிட்ட விளக்கு போல வேதனை. அடுத்தது காட்டும் பளிங்கு போல சேர்ந்தெடுத்தல். இதில் எது சரியான இணை? இலவு காத்த கிளி போல ஏமாற்றம், இதுதான். ஓகேங்களா? அடுத்த வினா ஐம்பத்தி நான்கு, வாக்கிய அமைப்பினை கண்டறிக. வீரர்கள் நாட்டை காத்தனர். வீரர்கள் நாட்டை காத்தனர். இது வந்து என்ன வினை? ஆன்சர் செய்வினை. வீரர்கள்லாம் சேர்ந்து நாட்டை காப்பாற்றுறாங்க. அப்போ ஒரு செயல் நடக்குது. ஓகேங்களா? அடுத்த வினா, விடைக்கேற்ற சரியான வினாவை தேர்ந்தெடு. வ உ சி அவர்கள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் புலமை பெற்றிருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரெண்டு லாங்குவேஜில் புலமையாக இருக்கிறார். அப்போ எப்படி கேட்கணும்? வ உ சி அவர்கள் புலமை பெற்றிருந்த மொழிகள் யாவை அப்படிங்கிறது தான் வினாவாக இருக்கும். அடுத்த வினா பாருங்கள், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. ஐம்பத்தி ஆறு, வ உ சி வழக்கறிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், தொழிற்சங்க தலைவர் என்னும் பன்முகத்தன்மைகள் பெற்றிருந்தார். இதற்கான வினா எப்படி இருக்கும்? வ உ சியோட பன்முகத்தன்மைகள் யாவை? அடுத்த வினா ஐம்பத்தி ஏழு, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தேர்ந்தெடு. குவிந்து குவித்து, குவிந்து குவித்து. பாருங்க, சந்தையில குவிந்த குப்பையை அள்ளி வண்டியில் குவித்து வைத்தனர். ஐம்பத்தி எட்டாவது வினா, சரியான சொற்றொடரை தெரிவு செய்க.
வாணிதாசன் தமிழகத்தின் ஓட்ஸ்வர்த் கவிஞர் அப்படிங்கிறாங்க. அப்போ இது தப்பாக இருக்குது. தமிழகத்தின் கவிஞர் வாணிதாசன், இதுவும் தப்பு. கவிஞர் வாணிதாசன் என்று புகழப்படுபவர் தமிழகத்தின் ஓட்ஸ்வர்த், இதுவும் தப்பு. தமிழகத்தின் ஓட்ஸ்வர்த் என்று புகழப்படுபவர் கவிஞர் வாணிதாசன், இது சரியான சொற்றொடர். ஐம்பத்தி ஒன்பது, அகர வரிசைப்படுத்திய சரியான விடையை தேர்வு செய்யங்கிறாங்க. இதில் எது அகர வரிசையோட சரியாக இருக்கிற தொடர் அப்படின்னு பார்க்கணும். பாருங்க, அழகு, அறிவு, அன்பு, அன்று, அன்னை, இது சரியாக இருக்குது. அதே மாதிரி கீப்பு கீழே வந்து காப்பு செங்கீரைன்னு கொடுத்துருக்காங்களே, இதில் காப்பு, சப்பானி, செங்கீரை, தாள், முத்தம் அப்படிங்கிறது சரியாக இருக்குது. அப்போ ரெண்டும் நாலும் சரியாக இருக்குது. அடுத்த வினா அறுபது, எழுதிய பாடல் இது எவ்வகை தொடர்? எழுதிய பாடல் இது எவ்வகை தொடர்? பெயரெச்ச தொடர். எழுதிய அவர் தான், அதனால் பெயரெச்ச தொடர். அறுபத்தி ஒன்று, மகிழ் என்ற சொல்லின் வினையாளனையும் பெயரை தெரிவு செய்க. மகிழ் என்ற சொல்லின் வினையாளனையும் பெயரை தெரிவு செய்க. மகிழ்ந்தோர். அறுபத்தி இரண்டு, எழுது என்ற வேர்ச்சொல்லில் இருந்து வினையெச்சத்தை உருவாக்குக. எழுது என்ற வேர்ச்சொல்லில் இருந்து வினையெச்சத்தை உருவாக்குக. எழுதி. அறுபத்தி மூன்று, வேர்ச்சொல்லை கண்டறிக. கற்றார். கற்றார் இதோட வேர்ச்சொல் என்ன? கல் அப்படிங்கிறது தான் இதோடைய வேர்ச்சொல். அறுபத்தி நான்கு, பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை கண்டறிக. மாலா டேஷில் விழுந்தாள். மாலா டேஷ் விழுந்தாள்ங்கிறாங்க. மாலா பள்ளத்தில் விழுந்தாள். அறுபத்தி ஐந்து, சரியான தொடரை கண்டறிக. சரியான தொடரை கண்டறிக. அறம் செய்ய விரும்புங்கிறாங்க. அப்போ இது தப்பு. அறம் செய்ய விரும்புங்கிறது, அறம் செய்ய விரும்பு அடுத்த லைன், இது சரியாக இருக்குது. அறம் செய்ய விரும்பு அப்படிங்கிறது இது தப்பாக இருக்குது. அறம் இதுவும் தப்பாக இருக்குது. அப்போ ஆப்ஷன் பி மட்டும் சரியாக இருக்குது. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. ட்ரஸ்ட் கருணைங்கிறாங்க, தப்பு. பேட்ரியாட்டிசம் அறக்கட்டளை, இதுவும் தப்பு. ஹியூமானிட்டி மனிதநேயம், இது சரியாக இருக்குது. மெர்சி நாட்டுப்பற்று, இதுவும் தப்பு. மெர்சினா கருணை, ட்ரஸ்ட்டுன்னா உங்களுக்கு உண்மை அப்படிங்கிற மாதிரி வரும், அதாவது அறக்கட்டளை. ஓகேங்களா? அடுத்து பாருங்க அறுபத்தி ஏழு, சரியான எதிர்மறை சொல்லை கொண்டு நிரப்புக. மணிமேகலை செல்வ வாழ்வை விரும்பியவள். என்ன வரும் அடுத்தது? எதிர்மறை சொல்லாக இருந்தா அல்லல் அப்படின்னு வரணும். ஓகேங்களா? மணிமேகலை செல்வ வாழ்வை விரும்பியவள் அல்லல். அறுபத்தி எட்டு, மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக.
கொடியிலுள்ள மலரை கொய்துவா அப்படிங்கிறது தான் மரபு பிழையற்றதை சொல் தொடர். அறுபத்தி ஒன்பது, மரபு வழுவற்ற தொடர் எது? மரபு வழுவற்ற தொடர். குயவன் சக்கரத்தை பயன்படுத்தி மண்பானை வனைந்தான். இங்கெல்லாம் செய்தான், உருவாக்கினான், தயாரித்தான் இருக்கணும். மண்பானை அப்படின்னாலும் வனைதல், பானை வனைதல் அப்படிங்கிறது தான் பொருள். அதான் மரபு வழுவற்றது. அடுத்து பாருங்க எழுபதாவது வினா, வழுவு சொல்லற்ற தொடர் எது? வழுவு சொல்லற்ற தொடர். கண்ணா நேற்று நீ வந்தேன், நீ வருகிறாய், நீ வருகிறாய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஆனால் ஒருத்தர் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க? கண்ணா நேற்று நீ வந்தாய் அப்படிம்பாங்க. அதுதான் சரியானதாக இருக்கும் வழுவு சொல்லற்ற தொடர். எழுபத்தி ஒன்று, பொருந்தா சொல்லை கண்டறிக. பொருந்தா சொல்லை கண்டறிக. மண்ணிட்டாளர், கண்ணுள் வினைஞர், துகிர், காருகர், இது எல்லாமே ஒரு ஒரு தொழில் செய்கிறவங்களை குறிக்கிறது. துகிர் அப்படிங்கிறது மட்டும் தனியானது. ஓகேங்களா? அப்போ இது பொருந்தாது. அடுத்தது பொருந்தா சொல்லை கண்டறிக. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நற்றிணை, குறுந்தொகை, கலித்தொகைலாம் ஒரு நூல்கள். மதுரை காஞ்சி செப்பரேட் ஆனது. அடுத்தது படித்து பத்தியை பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளி, எழுபத்தி மூணுலேருந்து எழுபத்தி ஏழு வரைக்கும். இன்றைய பல்வேறு துறைகளின் வளர்ச்சிக்கு மொழிபெயர்ப்பு தேவைப்படுது. மொழிபெயர்ப்பு இல்லையெனில் உலகையெல்லாம் வலையாக பிடித்திருக்கிற ஊடகத்தின் வளர்ச்சி இல்லை. தொலைக்காட்சி, வானொலி, திரைப்படம், இதழ்கள் போன்ற ஊடகங்கள் மொழிபெயர்ப்பால் தான் வளர்ச்சி பெறுது. விளம்பர மொழிக்கு மொழிபெயர்ப்பு தேவைப்படுது. திரைப்படங்கள், தொலைக்காட்சி தொடர்கள் ஆகியன வேற்று மொழி மாற்றம் செய்யப்பட்டு அனைத்து மொழி பேசும் மக்களையும் அடைகிறது. இது மொழிபெயர்ப்பு காலம். காலையில் எழுந்தவுடன் நாளிதழ் படிப்பு மொழிபெயர்ப்பு மூலமே நமக்கு சாத்தியமாகுதுங்கிறாங்க. இப்போ இதுலேருந்து கொஷின்ஸ் கேட்குறேன். இன்றைய காலகட்டத்தில் பல்வேறு துறைகளின் வளர்ச்சிக்கு எது தேவைப்படுது? எழுபத்தி மூணாவது கொஷின், எது தேவைப்படுது அப்படின்னா மொழிபெயர்ப்பு தேவைப்படுது. அப்போ தான் நம்ம வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சிக்க முடியும். எழுபத்தி நான்கு, மொழிபெயர்ப்பு இல்லையெனில் எதன் வளர்ச்சி இல்லாமல் போயிருக்கும்? ஊடக வளர்ச்சி இல்லாமல் போயிருக்கும். எழுபத்தி ஐந்து பாருங்க, மொழிபெயர்ப்பால் வளர்ச்சி பெறுவன யாவை? மொழிபெயர்ப்பால் வளர்ச்சி பெறுவது என்ன அப்படின்னா இதழ்கள் வளர்ச்சி பெறுது. எழுபத்தி ஆறு, விளம்பர மொழிக்கு எது தேவைப்படுது? விளம்பர மொழிக்கு எது தேவைப்படுது அப்படின்னா மொழிபெயர்ப்பு தேவைப்படுது. மொழி பெயர்ப்பு தேவைப்படுது. எழுபத்தி ஏழு, மொழிபெயர்ப்பு மூலம் நமக்கு சாத்தியமாவது எது? நாளிதழ் படிக்கிறது நமக்கு சாத்தியமாகுது. அடுத்தது எழுபத்தி எட்டு, பொருந்தும் விடைவரிசையை தேர்ந்தெடுக்க. பகடு. ஸோ பகடு அப்படின்னா எருமைக்கடா. வேரி அப்படிங்கிறது என்ன பொருளில் வருது? வேரி அப்படின்னா உங்களுக்கு வந்து தேன். மேதி இது வந்து எருமையை குறிக்குது. மேதி அப்படின்னா எருமையை குறிக்குது. கழை அப்படின்னா கரும்பு. மேதி அப்படின்னாலும் எருமை, பகடுனா எருமை கடா.
எழுபத்தி ஒன்பது, சொல்லுக்கேற்ற பொருள் இடம்பெற்றுள்ள தொடரை கண்டறிக அப்படிங்கிறாங்க. கோடு அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் எண்ணற்ற உயிரினங்கள் வாழ்கிறது. நேமி மேகம் மலை உச்சியை சூழ்ந்திருந்தது. விரிச்சி அவன் கோபத்தில் தீய சொற்களை பேசினான். செலவு மாலை வேளையில் மாடுகள் வீட்டை நோக்கி வந்தனங்கிறாங்க. ஸோ இதில் கோடு அப்படிங்கிறது சரியானது. ஓகேங்களா? கோடுனாலும் மலையை குறிக்கிற மாதிரி தான். எண்பது, சொல்லும் பொருளும் பொருந்தியுள்ளது எது? வருக்கை, இருக்கை, புல், தாவரம், அல்லல், சேறு, மடிவு, தொடக்கங்கிறாங்க. இதில் கரெக்டாக பொருந்திருக்கிறது அல்லல், சேறு அப்படிங்கிறது சரியாக இருக்குது. எண்பத்தி ஒன்று, சரியான எண்ணடையை தெரிவு செய்க. ஒன்று கூட்டல் நாள், ஒன்று கூட்டல் நாள். இதை வந்து நம்ம சரியாக எழுதணும்னா ஒரு நாள், ஒரு நாள் அப்படின்னு எழுதலாம். எண்பத்தி இரண்டு, சரியான எண்ணடையை தெரிவு செய்ய. புல் கூட்டுப்பெயர் என்ன? புல் இதோட கூட்டுப்பெயர் புற்கட்டு அப்படிங்கிறதான் புல்லுடைய கூட்டுப்பெயர். எண்பத்தி மூன்று, படலை என்பது என்ன? படலை அப்படின்னா மாலையை குறிக்கும். எண்பத்தி நான்கு, செறிவு என்பது என்ன? செறிவு, செறிவுனா முன் சொன்ன வாழ்க்கை மறுக்காமல் காப்பாற்றுதல். முன் சொன்ன வாக்கை மறுக்காமல் காப்பாற்றுதல். கலைச்சொல்லறிக. எண்பத்தி ஐந்து, ரெனைசன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெனைசன்ஸ் அப்படின்னா மறுமலர்ச்சி. அடுத்தது எண்பத்தி ஆறு, கூற்று காரணம். ஸோ கூற்று என்ன சொல்கிறாங்கன்னா, இந்திய தேசிய இராணுவ படைத்தலைவராக இருந்த தில்லான் இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள் தான் அப்படின்னு சொல்கிறாரு. காரணம், தமிழகத்திலிருந்து பெரும்படையை திரட்டி இந்திய தேசிய இராணுவத்திற்கு வலு சேர்த்த பெருமைக்குரியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். ஸோ அப்போ இதில் கூற்றும் சரி காரணமும் சரியாக தான் இருக்குது. எண்பத்தி ஏழு, கூற்று காரணம் என்னன்னு பாருங்க. கூற்று உன் பெரு முதலான துணை வினைகள் செய்யப்பாட்டு வினைகளாக அமையுது. காரணம், செய்யப்படு பொருளை முதன்மைப்படுத்தும் வினை செய்யப்பாட்டு வினைங்கிறாங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா கூற்றும் சரி காரணமும் சரியாக தான் இருக்குது. எண்பத்தி எட்டு, குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிய. குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை நம்ம கண்டறிக்கணும் அப்படின்னா அறம் ஆரம்னு வந்திருக்கலாம். அப்போ இதில் வரல, அப்போ இதுதான் தப்பாக இருக்கும். உணவு ஊதல், எறும்பு ஏணி, இன்பம் ஈகை, இது சரியாக இருக்குது. அடுத்தது அடைப்புக்குள் உள்ள சொல்லை தக்க இடத்தில் சேர்க்க. நீங்கள் வரும்போது எனக்கு புத்தகம் வாங்கி வாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வரும்போது எனக்கு மிகுந்த புத்தகங்கள் வாங்கி வாருங்கன்னு சொல்ல மாட்டாங்க. நீங்கள் வரும்போது எனக்கு ஒரு புத்தகம் வாங்கி வாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க எல்லாருமே. அப்போ ஒரு அப்படிங்கிறது சரியானது, ஒரு அப்படிங்கிறது சரியானது. அடுத்தது சரியான இணைப்புச் சொல். நூலின் பயன் படித்தல் டேஷ் கல்வியின் பயன் கற்றல். நூலின் பயன் படித்தல் எனில் கல்வியின் பயன் கற்றல். தொண்ணூற்றி ஒன்று. சரியான இணைப்புச் சொல் எது? தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது டேஷ் இரண்டு நாள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. தமிழகத்தில் மழை பெஞ்சிட்ருக்கு, மேலும் இரண்டு நாட்கள் மழை நீடிக்கும் என வானிலை மையம் அறிவிச்சிருக்கு. அடுத்து தொண்ணூற்றி ரெண்டு. சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. நம் வாழ்வில் ஒழுக்க நெறியை பின்பற்ற வேண்டும் டேஷ் துன்பப்பட நேரிடும். நம் வாழ்க்கையில் ஒழுக்க நெறியோடு இருக்கணும், இல்லைன்னா இல்லையென்றால் துன்பப்பட நேரிடும் அப்படிங்கிறாங்க. தொண்ணூற்றி மூன்று. குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். இத்தொடரில் வழுவமைதி சொல்லியது. குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். இந்த தொடரில் வழுவமைதி சொல் என்ன? வருகிறார் அப்படிங்கிறது வழுவமைதி. தொண்ணூற்றி நான்கு. விண் எனும் சொல்லுடன் பொருந்தி வரும் சொல் எதுவென கண்டறி. வெளி. விண்தடை, விண்மின், விண்பழி அப்படின்னு சொல்ல முடியாது. விண்வெளி அப்படின்னு ஒரு சொல்ல சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ அது சரியானது. தொண்ணூற்றி ஐந்து. கிளி என்பதுடன் பொருந்தி வரும் ஒளிமரபு சொல் எதுவென கண்டறி. கிளி என்பதுடன் பொருந்தி வரும் ஒளிமரபு சொல் பேசும். கிளி பேசும். தொண்ணூற்றி ஆறு. சரியான எழுத்து வழக்கை கண்டறி. ரவைக்கு சித்தப்பன காவலுக்கு போவ சொல். எழுத்து வழக்கு என்ன? இரவுக்கு சிறிய தந்தையை காவலுக்கு போகுமாறு சொல். தொண்ணூற்றி ஏழு. குடந்தை என்பதன் மருவு எது? குடந்தை என்பதன் மருவு கும்பகோணம். கும்பகோணத்தின் ஓகேங்களா. தொண்ணூற்றி எட்டு. ஊர் பெயரின் மருவை எழுதுக. சரியான ஊர் பெயர் மருவை கண்டுபிடிக்கணும். திருச்சி, திருச்சிராப்பள்ளி இது சரியாக இருக்குது. குடந்தைன்னு வரணும் தப்பாக இருக்குது. தஞ்சை தப்பாக இருக்குது. உதகமண்டலம்னு வரணும், அதுவும் தப்பாக இருக்குது. அப்போ திருச்சி மட்டும் சரியானது. தொண்ணூற்றி ஒன்பது. பட் இடையான தமிழ்ச்சொல் என்ன? பட் அப்படின்னு சொன்னால் அதுக்கு தமிழ்ச்சொல் என்ன? ஆனால் அப்படின்னு தான் அதுக்குரிய தமிழ். கடைசி வினா, நூறாவது வினா. பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக அப்படின்னா கம்ப்யூட்டர் தப்பாயிடுதான் அந்த வாக்கியம். கடல் நீர் உப்பாக இருக்கிறது, இது வந்து பிறமொழி சொற்கள் இல்லாத தொடராக இருக்குது. கந்தன் தியேட்டர் அப்படிங்கிறப்ப இது அடிபட்டு போகும், சினிமாங்கிறதுல அடிபட்டு போகும். வேலைகளை எளிதாக்க மிஷின்கள் உதவுகிறது, இதுவும் அடிபட்டு போகுது. அப்போ ஆப்ஷன் பி மட்டும்தான் சரியாக இருக்குது. ஸோ இதோட இந்த நூறு வினாக்கள் முடிஞ்சிச்சு. இந்த நூறு வினாக்களுக்கு நீங்கள் எத்தனை கொஷின்ஸ் ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு வேற ஒரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.